ஹலோ அனைவருக்கும் வணக்கம். 11 டேஸ் ரொட்டீனில் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். அதில் இன்றைக்கி 9th டே vlog தான் பார்க்க போகிறீங்க. அதாவது நேற்றுக்கு வெனஸ்டே எந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க் போச்சு எங்களுக்கு அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். மார்னிங் எழுந்தோடனே பசங்களுக்கு மட்டும் தான் இன்றைக்கி கிச்சனில் ஒர்க்கே. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வெறும் ஒரு டம்ளர் பூஸ்டோட முடிச்சாச்சு. ஏன்னா குழந்தைக்கு வேக்சின் போட போகிறோம். 10th month ஆயிடுச்சு. ஆக்சுவலி 9th month குழந்தைக்கு அம்மா போட்டிருந்துச்சு. கண்டினியூஸாக ஒரு 2 வீக்ஸை வந்து கோல்டு அப்படின்னு 3 வீக்ஸ்க்கு மேலேயே போயிடுச்சு. இன்றைக்கி போட்டால் தான் ஆச்சு. அதுவும் சீக்கிரமாக போனோம் அப்படின்னா க்ரௌடில் மாட்டிக்காமல் டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். குழந்தையும் ஈவினிங் ஆக ஆக சீக்கிரமாக அவனும் அந்த பெயின் எல்லாம் கம்மியாகி ஜாலி ஆகிடுவான்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு 9:30க்கெல்லாம் வேக்சின் போட போயாச்சு. போயிட்டு வந்தோடனே ஐஸ் பேக் வச்சு ஒத்தடம் கொடுத்தோன்னே தூங்கிட்டான். தூங்குற அந்த கேப்பில் எனக்கும் பையனுக்கும் கொடுத்து அனுப்பின மெடிசன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு டிஃபன் வெளியில் தாங்க வாங்கினேன். தோசை தான் வாங்கி சாப்பிட்டேன். அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பசங்களுக்கு சம்பா ரவையில் உப்புமா செஞ்சுட்டு பெரியவனுக்கு பாக்ஸுக்கு எக்கும் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த அந்த லட்டு இருந்துச்சு, அதை வச்சு பேக் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் நஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. அவன் தூங்குறப்பவே க்ளீனெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு குழந்தை எழுந்ததுக்கப்புறம் நம்ம வேக்சின் எந்த வேக்சின் எந்த மந்தில் போட்டாலும் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதா இருந்தால் நல்லா ஃபீட் பண்ணணும், தண்ணி நிறைய கொடுக்கணும் இல்லையா? அதனால நல்லா ஃபீட் பண்ணிவிட்டு கொண்டு போய் அத்தைக்கிட்ட கொடுத்துட்டு குழந்தைய ரொம்ப லாலாக வைக்க வேண்டாம் அப்படின்னு. இருந்தாலும் அவனும் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிட்டான். பெருசாலாம் ரொம்ப ஒன்றும் அழுதுக்கல, கால் வலிக்குது அந்த மாதிரிலாம் எந்த ரியாக்ஷனும் தெரியல. அவனை கூட்டிகிட்டு போய் எங்கள் அத்தைக்கிட்ட விட்டுட்டு அவர் வந்து சிக்கன் ½ கேஜி வாங்கிட்டு வந்தார். இந்த மாதிரி ஆஃபர்லாம் உங்கள் ஊர் பக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். ½ கேஜி சிக்கன் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 3 எக்கு ஃப்ரீ அப்படின்னு. வீட்டில் ரொம்ப ரேர் தான் சிக்கன் செய்கிறது. லாஸ்ட்டாக வந்து ஏப்ரலில் செஞ்சது கரெக்டாக. இப்போ வந்து ஜூலை லாஸ்ட்டே ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் செகண்ட் ஒன் டைம் வந்து எடுத்திருக்கோம். கையோட கொஞ்சமாக பால்கோவாலாம் வாங்கிட்டு வந்தார். அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்ம ஊர் பக்கம் பால்கோவாவா கொஞ்சம் சாப்பிடாத வரைக்கும் தான் அது மிச்சம். இல்லை சாப்பிட ஆரம்பிச்சுட்டா கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதாக. பால்கோவா கவரை கூட விட்டு வச்சிருக்க மாட்டோம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட chicken gravy மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சதுனாலேயே என்னவோ தெரியல, டேஸ்டெல்லாம் சூப்பராக வந்துருந்துச்சு. சிம்பிளாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஸ்பைசஸ் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அதாவது கருகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கூடயே தக்காளியும் போட்டு நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக சிக்கன் போட்டுருங்க. சிக்கனும் மஞ்சள் தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா சிக்கனில் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வேணுங்கிற மசாலா போட்டுக்கலாம். நான் சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய் தூள் 3 மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து அதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தால் அது குழம்பா மாறிடும். நான் ரெண்டுக்கும் நடுவில் வச்சேன். ஆனால் தேங்காய் ஊற்றலை. தேங்காய் ஊற்றாமல் வச்சதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இருந்துச்சு, கருவேப்பிலை போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு கரம் மசாலா போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா chicken gravy செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சமாக கர்டு யூஸ் பண்ணியிருந்தேன்.
அதை ஊற்றணும்னு அவசியம் இல்லை, நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டேன். பேக்கெட் வேஸ்ட் ஆகிடுமேங்கிறதுக்காக தயிரையும் ஊற்றிட்டேன். ஏடா கூடமாக செஞ்சதுனால என்னமோ டேஸ்டெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒயிட் ரைஸ் தான் ஆஃப்டர்நூன் வச்சுருந்தேன். ஆனால் பசங்களுக்கு தனியாக chicken soup மாதிரி செஞ்சுட்டேன். சின்னவனுக்கும் யூஸ் ஆகும், பெரியவனுக்கும் வெங்காயம் இருக்குது தக்காளி இருக்குதுன்னு சொல்லாமல் கம்முன்னு சாப்பிட்ருவான்ட்டு அவனுக்கு சூப் வச்சுட்டு ரைஸு அதுக்கப்புறம் தான் அங்கே வச்சேன். வைக்கிறப்ப இவ்வளோ வேகலாம் செய்கிறப்ப கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகும் இல்லையா? ஏன்னா மல்டி டாஸ்கிங் அப்படின்னாலே மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி தான் ஒரு டம்ளரில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருந்தா அதை கீழே ஊற்றிட்டேன். சரின்னா அதையும் கையோட க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் டப்பை க்ளீன் பண்ணி போடுற துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே போட்டு ஓவரால் இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு கரெக்டாக 1 hour ஆச்சு. 1 hour வரைக்கும் அத்தை தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரியவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற நேரத்துக்கு கையோட அவனையும் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் எல்லா வேலையும் முடிஞ்சதுனால ஆஃப்டர்நூன் சின்னவனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நானும் அவனும் சாப்பிட்டாச்சு. நம்மளுடைய சேனலில் நேற்று 8th விலாகில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது வர ஃபெஸ்டிவலை முன்னிட்டு வெறும் 99 ருபீஸுக்கு ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து கிடைக்கிது ஆஃபரில் அப்படின்னு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்குறதுக்கு டே 8ஓட vlog-ஐ செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஆடி ஆஃபர் ப்ளஸ் என்னோட வீரா 555 அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணி டபுள் ஆஃபரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த மாதிரி எண்ணெய் ஏதாவது கொட்டிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த தோஷம் எதுவும் நம்மளை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து இந்த மாதிரி மஞ்சள் இல்லைன்னா விபூதி போட்டு துடைக்கணும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் ஈவினிங்குள்ளே அவருக்கும் எனக்கு சண்டை வந்து நான் நைட்டெல்லாம் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தேன். இதெல்லாம் சர்வசாதாரணம் தான். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களால தான் ஆச்சோ அப்படின்னால ஒரு பக்கம் தோணுது. எது எப்படியோங்க 11 டேஸில் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக 9th விலாகையும் அப்லோட் பண்ணிட்டேன். என்னோட இந்த சிம்பிளான ரொட்டீன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னைய பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த vlogல பார்க்கலாம். பாய்.